தங்கம், வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வேண்டாமா என கேட்டார். புலவரோ, அரசே, எனக்கு நெல்மணிகள் மட்டும் போதும் என்று கூறிவிட்டார். பொன்னோ பொருளோ கேட்பார் என எண்ணியிருந்த அரசனும் புலவனை எண்ணி நகையாடி சரி என கூறிவிட்டார். பின்னர் அரசர் அரண்மனை சேவர்களிடம் புலவர் கேட்ட நெல்மணிகளை எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். புலவர் கூறியபடி நெல்மணிகளை சதுரங்க பலகையின் மேல் அடுக்கினர். ஒன்னாம் கட்டத்தில் 1, இரண்டாம் கட்டத்தில் 2, மூன்றாம் கட்டத்தில் 4, நான்காம் கட்டத்தில் 8 என நெல்மணிகளை அடுக்கினார். 10ஆம் கட்டத்தில் வந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை 512 என ஆனது. 20ஆம் கட்டத்தில் வந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை 5,24,288 என அதிகரித்தது. பாதி தூரம், அதாவது 32வது கட்டத்தை அடைந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை எண்ண முடியாத அளவிற்கு கிடுகிடு என உயர்ந்தது. விரைவில் நெல்மணிகளின் எண்ணிக்கை கோடான கோடிகளை தாண்டியது. இதனால் அரசன் தன் ராஜ்யம் முழுவதையும் அந்த புத்திசாலி புலவரிடம் இழக்கும் நிலை ஏற்பட்டது. புலவரின் புத்திசாலித்தனத்தையும் தான் செய்த தவறை உணர்ந்த அரசர் புலவரிடம் மன்னிப்பு கேட்டார். இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு என்னை விட இந்த புலவருக்கு அதிக திறமை உள்ளது என்று சபை முன் கூறிவிட்டு அரசர் பதவியை புலவரிடம் ஒப்படைத்தார். நீதி கூட்டு பலனின் பெருக்கும் சக்தியை எப்பொழுதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது.